ஹலோ, இங்கே பாருங்கள், மினியை பாருங்கள். ரொம்ப குறும்பு பண்ணுற மினி. இங்கே பாருங்கள், நான் கையெடுத்தால் போட்டு போட்டு இப்படி இழு இழுன்னு இழுத்து சொறி சொல்கிறது. இவங்க மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வருது. என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு தெரியுங்களா? இவங்க எங்களோட மட்டும்தான் வாலாட்டிட்டு பழகுறாங்க. வேறு யார் வந்தாலும் வீட்டுக்குள்ளே அலோடு பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அக்ரெசிவாக கத்துறாங்க. இவங்களை கண்டாலே பயந்து ஓடுறாங்க. இது லக்கி மினியும் ரொம்ப ஃபோர்ஸாக கத்துறாங்க. நிறைய கம்ப்ளைண்ட்டு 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 கம்ப்ளைண்ட்டு. வீட்டுக்குள்ளார யார் வந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க. எங்கள் வீட்டு ஆளுகளை தவிர ஒருத்தர் கூட காம்பவுண்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப அக்ரெசிவாக உழைக்கிறாங்க. காதே அடைக்குது, அந்த மாதிரி உழைக்கிறாங்க. எல்லாரும் ஐயோ என்ன இப்படி கத்துது அப்படின்னு சொந்தக்கார முதற்கொண்டு வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஆமாம், இந்த மினி லக்கி பார்த்து மினி கற்றுக்கிட்டா. மினி வந்து கத்தாமல் இருந்தால் இப்போ லக்கி பார்த்து அவள் கற்றுக்கிட்டா. இந்த பாருங்க எப்படி உட்காந்துட்ருக்குதுன்னு. எப்போ கழட்டி விடுவேன். அந்த பின்னாடி வந்து பெருச்சாளி ஒன்று ஓடிட்டு இருக்கும். நான் போடுற சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அந்த பக்கம் வரும். இவ அப்படியே காது கொடுத்து காது கொடுத்து கேட்டுட்ருக்குறா. ரொம்ப சவுண்டு, ஓவர் சவுண்டு. இவங்க வீட்டில் நிறைய திட்டு வாங்குறாங்க. இது நாயா, இது என்ன இப்படி பண்ணுது, ரொம்ப உழைக்குது. எல்லா டைமும் உழைக்க மாட்டாங்க. யாராவது வந்தால் மட்டும், புதுசாக ஒரு ஆள் வந்தாலோ இல்லை அறிமுகமாக இல்லாத ஆள்கள் வந்தாலோ இவங்க வந்து ரொம்ப அக்ரெசிவாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஃபோர்ஸாக காதே அடைக்கிது. ஆனால் அது வந்து எங்களுக்கு வந்து இவ பாதுகாப்பு கொடுக்குறா. ஆனால் சில பேர் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கத்துது, இது பண்ணுது, இது என்ன நாயா, இது இப்படி கத்துனா எப்படி உள்ளே வர்றது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் அந்த அளவுக்கு யாரையும் உள்ளேயே விடவே மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஆளுகளை தவிர யாரையுமே உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக கத்துறாங்க. ஒரு சிலிண்டருக்காரோ ஒரு பால்காரோ இது தெரிஞ்சவங்களோ யாருமே இவங்கள கண்டாலே வர்றதுக்கு பயப்படுறாங்க. அதனால் இவங்க யாராவது வரும்போது இவங்கள வந்து உள்ளே போட்டு டோர் லாக் பண்ணி விட்டுறது. அப்புறம் வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி இவங்கள கண்டாவே நடுங்கி போகிறாங்க. ரவுடி பிள்ளைங்க. ஆமாம், ஒரு எறும்பு ஈ காக்கா யாருமே வரக்கூடாது. அந்த அளவுக்கு இவங்கள இப்போ ரொம்ப கெட்ட பிள்ளை ஆகிட்டு வராங்க. இவங்க பண்ணுறது வந்து கெட்டதா நல்லதானே சொல்ல முடியல. ஆனால் ஒரு டைம் பார்த்தா பாதுகாப்புன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நாய் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் ஐயோ இது என்ன நாய் பயமாக இருக்குது வர்றதுக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை எந்த வகையில் சேர்த்துறதுன்னு தெரியல. ரொம்ப திட்டு வாங்குறாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த லக்கி பிள்ளை ரொம்ப மோசம். இந்த மினியும் லக்கி. இங்க பாரு, பாருங்க, கையை எடுக்கக்கூடாதாம்மா. இப்படி தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணுமா. இப்படி மசாஜ் பண்ணணுமா. மசாஜ் பண்ணணுமா இப்படி.
என்ன இவ கூட தான் பேசிட்டு
மசாஜ் பண்ணணுமா. கையே எடுக்கக்கூடாதா. மசாஜ் பற்றிய தட்டி விட்றா பற்றியா வீடியோலாம். இது பிள்ளையா அல்ல.
சரி சரி, நீ இப்போ நான் லக்கி கொஞ்சம், நீ அம்மா உன்னை கொஞ்சிட்டு இருக்காங்கல்ல.